கலக்கல் சினிமா நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு சினிமா நியூஸ்ல சூப்பர் டூப்பராக ரெண்டு அப்டேட் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா தமன்னா பற்றின அப்டேட் தாங்க. ஸோ எஸ், தமன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் கல்லூரி அது இதுன்னு சொல்லி குட்டி குட்டி படங்கள் நடிக்க ஆரம்பிச்சா, அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நடிக்காத ஹீரோஸ் கூட கிடையாது. அந்த அளவு பயங்கரமான ரவுண்ட் வந்துட்டாங்க. எல்லா ஹீரோஸ் கூடயும் நடிச்சிருக்காங்க. அண்ட் எல்லா ஜானர்ஸும் நடிச்சிருக்காங்க. நடிப்பு மட்டும் இல்லைங்க, டான்ஸும் வேற லெவலில் டான்ஸ் ஆடுவாங்க. அண்ட் பார்க்கறதுக்கு எல்லாத்துக்குமே தெரியுமே, இந்த பாலில் போடுற ரசகுல்லா மாதிரி பல பல பலன்னு சூப்பராக இருப்பாங்க. அண்ட் தமன்னாவுக்கு ஒரு பயங்கரமான ஃபேன் பேஸ் இருக்கு. என் பொண்ணு கூட ஒரு நிமிஷம் பா செம்மையா இருக்காங்க அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க. தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான லாங்குவேஜ்ல சூப்பராக நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னும் அப்கமிங் ஆக்ட்ரஸாக பயங்கரமாக திகழ்ந்து இருக்க ஒருத்தர் கண்டிப்பாக தமன்னா அப்படின்னு சொல்ல முடியும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எல்லாமே இந்த குவாரண்டைன் டைம் இல்லையா, வீட்டுக்குள்ளேயே நல்லா இருக்கும். ஸோ அந்த வகையில் அவங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக எடுத்து போட்டிருக்காங்க. தமன்னாவும் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எக்ஸசைஸ்லாம் பண்ணி வீடியோலாம் போட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ வந்து அவங்க சைட்லேருந்து ஒரு பதிவு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா தமன்னா யாருமே வெளில போவானா அப்படிங்கிற வேண்டுகோள் அவங்க சைடில் எடுத்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, உயிரை விட இது முக்கியம் இல்லை அப்படிங்கிறதும் ஷேர் பண்ணியிருக்காங்க. உண்மையான விஷயம் தான் இல்லையா? நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸ் இதை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வீட்டில் இருங்க, சேஃபாக இருங்க, உயிரை விட எதுவும் முக்கியம் இல்லை அப்படிங்கிறது ஏன் வலியுறுத்திட்டே இருக்காங்க அப்படின்னா, நமக்கு பிடிச்சவங்க நம்ம இன்ஸ்பயரிங்காக நினைக்கிறவங்க சொன்னால் கண்டிப்பாக நம்ம அதை கேட்போம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக தமன்னா ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கீங்கன்னா நம்ம இந்த வெளில போயிட்டு டிக்டாக் பண்ணுறது, போலீஸ் அடி வாங்குறதுலாம் பண்ணாமல் தயவு செஞ்சு வீட்டில் அமைதியாக இருங்க, ரெஸ்ட் எடுங்க. ஸோ கண்டிப்பாக make use of the time with family அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு கோரிக்கை எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க கோரிக்கை கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமன்னா மேம் நீங்களும் வீட்டில் பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ்க்கு போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் எதை பற்றி பார்த்தீங்கன்னா RRR படம் பற்றி தாங்க. ஸோ RRR கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும். இந்த படத்துக்கு எல்லாருமே ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்காங்க. Because ஒரு மல்டி லிங்குவல் ஃபிலிம் இது. அண்ட் இந்த படத்தோட டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜமௌலி சார். ராஜமௌலி அப்படின்னாலே பிரம்மாண்டம் தான். தமிழ் எப்படி சங்கர்னா பிரம்மாண்டம், அந்த மாதிரி ராஜமௌலினா பிரம்மாண்டம். ஸோ எல்லாருமே ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்காங்க. இந்த படத்தோட வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக அந்த ஷூட்டிங் ப்ராசஸ்லாம் போகாமல் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு நிறைய ஐடி பீப்பிள் போட்டு பார்த்துருக்கோம். பட் இப்போ மதன் கார்கி அதாங்க லிரிசிஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அவர் என்ன போட்டிருக்காருன்னா Twitter பக்கத்தில் Work from home for RRR movie with director Rajamouli and composer Keeravani, a remote voice recording supervision session. Tarak was brilliant with his Tamil dialogue delivery. Can't wait for you to hear his voice for Ratham Ranam Raudram அப்படின்னு போட்டு ஹேஷ்டேக் போட்டிருக்காங்க. ஸோ ரத்தம் ரணம் ரௌத்ரம் அதாங்க RRR படத்தோட அந்த வாய்ஸ் எல்லாம் கேட்கறதுக்கு என்னால் காத்துட்டு இருக்க முடியல அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ எப்படி இவங்கெல்லாம் பேசினாங்க, ஒருவேளை குவாரண்டைன் டைம்ல 4 பேர் மீட் பண்ணிட்டாங்கன்னு பார்க்கும்போது அதுக்கும் ஒரு எவிடன்ஸாக ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்காரு. ஸோ 4 பேர் வீடியோ காலில் மீட் பண்ணி ஒர்க் பண்ணிருக்காங்களா. ஸோ எஸ் வந்து எவ்வளோ டெடிக்கேட்டடாக இருக்காங்க. ஸோ இந்த டைம் வீடியோ கால்லாம் பார்த்து பேசி ஒர்க் பண்ணுறதுலாம் அதுக்கான பொறுமை கண்டிப்பாக வேணுங்க. ஸோ மதன் கார்கி அவர்கள் எவ்வளோ டெடிக்கேட்டிவாக இருக்கீங்க அண்ட் மற்றவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைக்கிறாங்க இந்த படத்துக்கு பாட அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ கண்டிப்பாக இந்த படத்துக்காக ரொம்ப ஆவலாக காத்திருக்கோம். RRR படத்தோட ஷூட்டிங் எல்லாம் வந்து சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணி பயங்கரமாக ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ஆவலாக காத்திருக்கோம். நீங்கள் ரொம்ப ஆவலாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் பார்க்கலாம் வாங்க.